எதிர்ப்புகள் இல்லை என்றால் வாழ்க்கையில் ஏற்றம் என்ற ஒன்று ஒருபோதும் இருக்காது. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் கந்தன் இந்த சஷ்டியின் விடியலில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நல்ல நாளில் நல்ல செய்தியை உனக்கு கொடுக்க இந்த கந்தன் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். இந்த நல்ல நாளில் என்னை நீ தவிர்த்து விட்டாயானால் சரி, இந்த கந்தனின் அருளோ இந்த கந்தனின் வார்த்தைகளோ உன்னை மாற்றவில்லை என்று சொல்லி உன் அப்பன் இனி ஒருபொழுதும் உன்னை தேடி வந்துவிட மாட்டேன். என் பிள்ளையே, நான் பேசுவதில் நிச்சயமாக நன்மைகள் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். தவறான பாதையில் பயணிக்க நீ நினைத்திருக்கும் பொழுது அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி உன்னை இந்த கந்தன் நான் நல்வழிப்படுத்தி இருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் நான் உன்னை தேடி வருவதில் என்ன பலன் இருக்கின்றது? என் குழந்தையே, இன்று மாலை மூன்று மணி வரையிலும் தேய்பிறை சஷ்டி திதியானது இருக்கின்றது. இந்த நேரம் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருக்கப் போகிறேன் என்ற அர்த்தம். எந்த நொடியிலும் எதையும் விட்டது கிடையாது. எப்பேற்பட்ட விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நாம் ஒதுக்கி வைத்தது கிடையாது. நல்லது நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு எத்தனை பலன்களை கொடுக்கிறது, கெடுதலை நடத்தும் பொழுதும் இந்த வாழ்க்கை அத்தனை பலன்களை கொடுக்கும். சரியாக புரிந்து கொள்ள தெரிந்தவனுக்கு கஷ்டமும் கூட சந்தோஷமாக மாறிவிடும். எப்பேற்பட்ட விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்கிறோம், எப்பேற்பட்ட கஷ்டங்களிலிருந்து நாம் விடுபட போகிறோம் என்பது எல்லாம் இங்கு ஒவ்வொருவரினுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் பொன்னான நேரங்கள். காலத்தின் கட்டாயம் இவர்கள் அத்தனை பேரும் இந்த வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களை என்னவென்று கண்டு கொண்டு இப்பொழுது அடுத்த வெற்றியை நோக்கி பயணிக்க தொடங்கிவிட்டார்கள். நீயும் அதுபோலத்தான் இந்த கந்தன் என் வார்த்தைகளை கேட்டு இனி உன் வாழ்க்கையை நல்வழிக்கு கொண்டு வர வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ பெரிதுபடுத்தாமல் முன்னேறிச் சென்று கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் நீ சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரியானதாகத்தான் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மற்றவர்களுக்கு எந்த ஒரு தவறையும் எப்பொழுதும் செய்ய நினைக்காதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் எனும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை இந்த அப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு வெற்றியை கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். ஆனாலும் என்னவோ என் பிள்ளை பெரிதாக நம்புவதில்லை, என் வார்த்தைகளையும் பெரிதாக மதிப்பதில்லை. இந்த வாழ்க்கையில் நல்லது நட வேண்டி, எப்பொழுதும் சந்தோஷம் பெருக வேண்டி மனம் முழுக்க எண்ணங்களோடு நீ இருப்பாயானால் உனக்கு நல்லது நடந்தே தீரும். நீ எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இதையெல்லாம் நினைத்து நினைத்து சந்தோஷப்படுவாய். இதையெல்லாம் எண்ணி எண்ணி இந்த வாழ்க்கையில் நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். எப்பேற்பட்ட நாளில் நம் கந்தன் நம்மை தேடி வந்திருக்கின்றார். இந்த நாளில் அவரை நாம் தவிர்க்கலாமா என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும் அல்லவா? அந்த எண்ணத்தை நான் நிச்சயமாக உன்னுடையதாக உனக்குள் நிரந்தரமாக வைத்திட எப்பொழுதும் விரும்புகின்றேன். என் குழந்தையே, இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். மேலும் மேலும் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கட்டும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு துன்பங்களை கொடுக்கிறது என்றால் இந்த பிரச்சனைகளிலிருந்து அவர்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும், நல்லதொரு விஷயம் உனக்கு கிடைக்கும்.
இந்த நிலை கண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ கேட்காமலேயே நான் அறிவேன். உனக்கு இதுதான் கிடைக்க வேண்டும், இப்படித்தான் உன் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று உறுதி செய்ய நினைத்த உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் தரமாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிமிடம், இந்த நேரம், இந்த கந்தனின் அருளை பெற்ற என் பிள்ளைக்கு வாழ்க்கை பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தும். இந்த வாழ்க்கை அதிசயங்களை என்னவென்று நிறுத்தி பார்க்கும். என் குழந்தையே, இந்த அதிசயங்களுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுள் நீயும் ஒரு குழந்தை. இந்த நாளில் நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களும் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையின் பல விஷயங்களை நினைத்து நாம் தவிக்கின்றோம். பல விஷயங்களை நாம் இந்த வாழ்க்கையில் நிறைவாக ஏற்றுக்கொண்டு எப்பொழுதுமே வாழ நினைக்கின்றோம். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ சரியாக செய்யும் பட்சத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நாம் நாமாகவும் நம் வாழ்க்கையை நலமாகவும் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்துவிட்டால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற ஒன்று எப்பொழுதுமே நிலையாக இருக்கும். உனக்குள் இருக்கின்ற இந்த சந்தோஷத்தை உறுதியாக எடுத்துக்கொண்டு உனக்குள் வருகின்ற நம்பிக்கைகளை நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் நல்லபடியாக நீ வாழ்ந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரத்தில் உன்னை நான் சந்திக்க வந்திருக்கின்ற பொழுது நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய மாற்றங்களை தந்திடுவேன். எதற்கும் கலங்காமல் உனக்கு கிடைத்த நல்ல நாளில் கந்தனின் வார்த்தைகளும் நம் மனதை வந்து சேர்ந்தது என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிரு.
உனக்கு எப்பொழுதுமே நல்லதே நடக்கும். இந்த வாழ்க்கையை கடந்தும் இன்னமும் பல உன்னதமான சூழ்நிலைகள் இங்கு இருக்கின்றது. இதையெல்லாம் தாண்டுவதற்குரிய நேரமும் காலமும் உனக்கு கைகூடி வந்து உன்னை வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்ல வந்துவிட்டது என்றே சொல்லலாம். இனிமேல் நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் கண்டு நீ மெய் சிலிர்க்கப் போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒட்டுமொத்த திருப்பங்களையும் ஒரு சேர கொடுக்கும் பொழுது இதையெல்லாம் எண்ணி எண்ணி நீ பெருமைப்பட்டு கொள்வாய். எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் வரும்பொழுது உன்னை நான் என்ன வேண்டும் என்று கேட்டாலும் சட்டென்று ஒரு நொடியில் கந்தா உன்னுடைய அன்பு வேண்டும் என்று நீ சொல்கிறாய் அல்லவா? அதற்கான நேரத்தை தான் இன்று உன் அப்பன் உன் கைகளில் தந்துவிட நினைக்கின்றேன். கலங்காமல் இரு. நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கிறேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.